உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் ராமலிங்க அடிகளாரின் பொன்மொழிகளை பற்றி பார்ப்போம், வாருங்கள். உன்னுடைய தேவைகளை மிகவும் சுருக்கிக்கொள். நிலைமைக்கு தக்கபடி நடந்து கொள். எப்பொருளிலும் யாரிடத்திலும் ஒருபோதும் பற்றுதல் வைக்காதே. நான் செய்பவன் அல்ல, சாட்சி மாத்திரமே என்னும் எண்ணத்தை கொண்டிரு. இனிய சொற்களை அளந்து பேசு. கடவுளை அடைவதற்கு தீவிரமான ஆவல் கொள். மிகுந்த பொறுமையும் விடாமுயற்சியும் கொள். உன்னையே நீ உற்றுப்பார். குரு உனக்கு வழிதான் காட்டுவார். அவ்வழி நடக்க வேண்டியவன் நீயே. இன்று செய்யக்கூடியதை நாளைக்கு என்று தள்ளி போடாதே. தற்புகழ்ச்சி செய்து கொள்ளாதே. உன் வல்லமைகளை காட்டிக்கொள்ளாதே. எளிமையாகவும் அடக்கமாகவும் இரு. எப்பொழுதும் முகம் மலர்ச்சியுடன் இரு. கவலைகளை விடு. உனக்கு அவசியமில்லாததை பற்றி அசட்டையாய் இரு. கூட்டங்களையும் விவாதங்களையும் விட்டு தூர விலகு. தினமும் சில மணி நேரம் ஏகாந்தமாய் இரு. பகுத்தறிவினாலும் வைராகியத்தினாலும் உனது உணர்ச்சிகளை அடக்கு. எப்பொழுதும் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.